Jallikattu Jallikattu.
கொம்பன் கால் அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக தேத்திப்பட்டி வெள்ளாள கருப்பர்கள் வீரர்கள் விரைந்து பதற வைக்க, உன்னை நெருங்க நினைப்பவர்க்கு நன்கு உரைக்க, கட்டுடல் மேலியாக புகழ் அனைத்து ஊரறிய ஆடுவதற்காக சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணி வட்டி முத்துராஜ அம்பலம் அவரது கொம்பன் காளை. அந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்துவதற்காக இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்துவதற்காக மதுரை மாநகரின் வீர மங்கையும் வழக்கறிஞருமான மதிப்பிற்குரிய அன்பு அக்கா பி ஜீவிதா நாச்சியார் அவர்கள் இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்துமாறு விழா குழு சார்பாக அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்துவதற்காக சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மாநகரின் வீர மங்கையும் வழக்கறிஞருமான மதிப்பிற்குரிய அன்பு அக்கா பி ஜீவிதா நாச்சியார் அவர்களை இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்துமாறு விழா குழு சார்பாக அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். வடகட்டணை விரைவுபடுத்துங்க.
கடைசநேந்தல் அமரன் லட்சு பயலுக மாட்டின் உரிமையாளருக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்துவதற்காக சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மாநகரின் வீர மங்கையும் வழக்கறிஞருமான மதிப்பிற்குரிய அன்பு அக்கா பி ஜீவிதா நாச்சியார் அவர்கள் இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்துமாறு விழா குழு சார்பாக அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
தற்சமயம் நான்காவது சுற்றில் களமிறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணி வட்டி முத்துராஜ் அம்பலம் அவரது கொம்பன் காளை. அந்த காளைக்கு மாலை மரியாதை செய்து கொண்டிருக்கின்ற மதுரை மாநகரினுடைய வழக்கறிஞரும் வீரமங்கையுமான அன்பு அக்கா பி ஜீவிதா நாச்சியார் அவர்கள் மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்துகின்றார்கள் என்பதனை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஜி எம் பில்டர்ஸ் உரிமையாளர் குணா அவருடைய தவ புதல்வன் சாய் சாய் கிருஷ்ணா அவர்களை விழாக்குழு சார்பாக ஜி எம் பில்டர்ஸ் உரிமையாளர் குணசீலன் அவருடைய தவ புதல்வன் சாய் கிருஷ்ணன் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்றவருக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. டீம் கேப்டன் ரெடியா? ஓகே, மாட்டு கயிறு வாங்கலாம். Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு
கட்டாணி வட்டி முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காளை.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வர வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தேத்திப்பட்டி வெள்ளாள கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மதுரை மாவட்டம் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே நான்காவது சுற்றிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு
கட்டாணிப்பட்டி முத்துராஜம்பலம் அவரது கொம்பன் காலை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாநகர் தேத்திப்பட்டி வெள்ளாள கருப்பர்கள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பு
சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க விதிகளுக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு கொட்டாணிப்பட்டி முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சின்னப்பட்டி ஸ்ரீ கழுகுமுனீஸ்வரர் கோவில் காலை சார்பாக வெள்ளி நாணயம் ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை ஒன்றல்ல, ஏழாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஏழை பெறுவதற்கு சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை தம்பி தம்பி நம்பர் ஒன்னு தம்பி, இந்த தவறு பண்ணா அடுத்து வானிலை அப்படியே வெற்றி அறிவிச்சிருவேன். இந்த தவறு பண்ண கூடாது. நம்பர் ஒண்ணுங்க வாங்க. நீ பேசுப்பா, நீ பேசுப்பா. நம்பர் ஒண்ணுங்க, நம்பர் ஒண்ணு தம்பி, இங்க வர சொல்லு தம்பி, இங்க வர சொல்லு தம்பி.
சப்ஸ்டியூட் ஆரவாரம் பண்ணாதீங்க.
ஒன்னா நம்பர் வாப்பா.
சப்ஸ்டியூட் ஆரவாரம் பண்ணாதீங்க. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென்று தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட
வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்க வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா. மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணி வட்டி முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காளை.
அந்த காலையினை அடக்கிய தீர்வமான ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் தேத்தம்பட்டி
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கடச்சனேந்தல் மாவீரன் சுரேஷ் வீரன் சார்பாக கேடிஎல் கார்த்திக் வழங்கும் இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் அனைத்து சுற்றிற்கும் கட்டில் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற புத்தக புரட்சியாளர் அன்பு சகோதரர் நெல்லை தீபக் ராஜா அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக குக்கர் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்ற மதுரை கிழக்கு வடக்கு ஒன்றியத்துடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய நிர்வாகி எம் எஸ் முகி அவர்கள் சார்பாக குக்கர் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, சத்தமிட்டு அடக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
மேலும் இந்த மாட்டிற்கு சீல்டு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை அன்பு அண்ணன் டாக்டர் ஜி ஆர் கார்த்தி அவர்களுக்கு விழா குழு சார்பாக மனமார நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா?
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
மாட்டினுடைய உரிமையாளர்களை மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி. அப்போ மாட்டு மலை தவக்கூடாது. நம்பர் ஒன்று தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்துடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறுகிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா? அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்கள் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்த வார்த்தா.
வல்லூர் நாடு சுப்பிரமணியபுரம் சிடிஎன் திருப்பதி தேவர் மாட்டின் உரிமையாளருக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில களமிறக்கப்பட வேண்டிய காலை, இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில களமிறக்கப்பட வேண்டிய காலை மதுரை மாநகரின் வீர மங்கையும் வழக்கறிஞருமான மதிப்பிற்குரிய அன்பு அக்கா பி ஜீவிதா நாச்சியார் அவர்களின் அதிரா காளை. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பாசியாபுரம் அனுசியா நினைவாக பின்னி பார்ட்னர்ஸ் நண்பர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசலை தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம்
மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு.
கட்டாணிப்பட்டி முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காளை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தேத்திப்பட்டி வெள்ளாள கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மதுரை மாவட்டம் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர்.
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு பதிக்க போவது சிவகங்கை சீமையா?
மதுரை மாநகரா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
இருவீலி ஆட்டமா?
அளவெளி உருட்டலா?
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா?
வண்ணையில் விழுந்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா?
மதுரை மாவட்டம் தன் கார் சிலம்பை கத்தியாக்கி கலட்டிய புரட்சிக்காரி கற்பு கரசி கண்ணகி வாழ்ந்த மண்ணாம் கடச்சனேந்தல் மண்ணிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே நான்காவது சுற்றிலே களமாடி கொண்டிருக்கின்ற காலை
அண்ணே சப்ஸ்டியூட் ஆரவாரம் பண்ணாதீங்க, சப்ஸ்டியூட் ஆரவாரம் பண்ணாதீங்க.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே நான்காவது சுற்றிலே களமாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
மயில்ராயன் கோட்டை நாடு.
கட்டாணிப்பட்டி முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காளை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டரணி துணை அமைப்பாளர் அன்பு அண்ணன் பவுன் என்ற அன்புமணி அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாவட்டம் கடச்சனந்தல் கிராமத்திலே ஊர் பொதுமக்கள் மற்றும் ஐயனார் கோவில் வீரர்களும் கண்ணகி விளையாட்டு கழகமும் இணைந்து நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் முதலாம் ஆண்டு வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட விரட்டுக்கென தனி புகா.
அந்த புகழை நிலை நாட்டிட
சிவகங்கை மாவட்டம்
மாட்டினுடைய உரிமையாளர்களை, மாட்டுப்புடி வீரர்களை காலை களம் அமைத்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா,
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
கருநிற நாயகனா, ஐயாதந்த வீரமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது சிவகங்கை சீமையா?
நாளைய வரலாறு இல்லை மதுரை மாநகரா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாசம் நேசம் பார்க்காமல் பாதாளத்தையும் எட்டும் யமனின் பாசக்கயிறை வெல்லும் வடக்கயிறை காளையின் கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா? இல்லை வீரம் எங்கள் தாய் தந்த தாலாட்டு மனம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டில் ஆடிக்கொண்டிருக்கின்ற ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புரட்டா மணி வேலு நினைவாக ஐநூத்தி ஒன்று.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டரணி துணை அமைப்பாளர் பவன் என்ற அன்புமணி அவர்கள் சார்பாக இருபத்தி ஒன்று அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற
கைதட்டி
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமையிற நாயகனாய் ஐயா வந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடர் வேணியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டம்மா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கடச்சனேந்தல் ஜாக்கி சேகர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளை வெற்றி பரிசினை எட்டி பறித்திட காலையின் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது இருவிழி ஆட்டமா,
நாளைய வரலாறு பலைவிழி உருட்டலா என பொருத்தியிருந்து பார்ப்போம்.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரணி தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி முத்துராஜம்பலம் அவரது கொம்பன் காளை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் உத்தங்குடி வெற்றி ஆதித்யன் மாட்டினுடைய உரிமையாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனம் மகிழும் ஆட்டா,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
கற்பு கரசி கண்ணகி வாழ்ந்த மண்ணாம் கடச்ச நேந்தல் மண்ணிலே காலையில் சிலு சிலிர்க்கின்றது.
சிறப்பான ஒற்றை காளையா?
சிறப்புமிக்க ஒன்பது வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது காலையில் சிறந்த காலை,
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி ஐந்தே நிமிடம்.
வீரத்தை நிலை நாட்டிட லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் துடிப்பான வீரர்கள்,
துட்டிப்பான காலையா?
துடி துடிக்கின்ற வீரர்களா?
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிப்பதற்கு காலையின் சிறந்த காலை,
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க வீரர்களா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு
கட்டாணி பட்டி முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காலை. லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா.
சிறப்பு. அப்ப சப்ஸ்டியூட் சப்ஸ்டியூட் உட்கார்ந்துருங்க. அது தவறு பண்ணினா மாடு வெட்டி வச்சிரும்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா. யார் என்று பொருத்தியிலிருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஓ, காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடும்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
கற்பு கரசி கண்ணகி வாழ்ந்த கடச்சனேந்தல் மண்ணிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரன்.
நாளைய வரலாறு.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட வேண்டிய காலை
வழக்கறிஞரும் வீரமங்கையுமான அன்பு அக்கா பி ஜீவிதா நாச்சியார் அவர்களது அந்த காலையை எதிர்கொள்வதற்காக
அதிரா காலை. மதுரை மாவட்டம் பாசிங்காபுரம் அனுசியா நினைவாக பின்னி பார்ட்னர்ஸ் நண்பர்கள்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து வாடி வாசல் நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டி மாட்டு மருத்துவ நம்பர் ஒன்று.
தம்பி மாடு வெட்டினார் வச்சுருவாங்க. ஒன்னா நம்பர் நீங்க வாயா, நீங்க வாயா, இங்க வாயா.
நேரங்கள் நெருங்கிவிட்ட. லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம்.
கை தட்டுங்க.
தம்பி ஒண்ணு.
சீட்டி அடியுங்கள். அப்ப நம்பர் ஒன்று இங்க வாங்க, நம்பர் ஒன்று இங்க வாங்க. இப்ப இப்ப நம்பர் இங்க ஒன்று இங்க வாங்க, வந்துட்டு போங்க. இப்ப நேரங்கள் நெருங்கி இப்ப நம்பர் ஒன்று இங்க வாங்க. இப்ப நம்பர் ஒன்று இங்க வந்துட்டு போங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
கை தட்டுங்க, சீட்டி அடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களை ஊக்க மருந்து வெற்றி பரிசு நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்புடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கொம்பால் மிரட்டுகின்ற காலையா?
வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
அப்ப எந்திரிச்சுங்க, எந்திரிச்சுங்க, உட்கார்ந்துருங்க வீரர், எந்திரிச்சுங்க. அப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டனா?
காலையின் சிறந்த காலை, சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா?
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிட நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா, சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி முத்துராஜ அம்பலம் அவரது கொம்பன் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பாக இறுதி வரை போராடிய மதுரை மாவட்டம் தேத்திப்பட்டி வெள்ளாள கருப்பர்கள் வீரர்களுக்கு விழா குழு சார்பாக மனமார்ந்த நன்றி. நம்பர் ஒன்றுக்கு வாங்க, நம்பர் ஒன்றுக்கு வந்துட்டு போங்க. நம்பர் ஒன்றுக்கு வாங்க.